ஸ்ரீ குருபியோ நமஹ. நாராயணியத்தில் நம்ம சிலதெல்லாம் பார்த்துன்னு வரோம். கிருஷ்ண ஜனனத்தை பற்றியும் கூட ரா நாராயண பட்டத்திரி ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். இப்போ வந்து நம்ம கிருஷ்ணனுடைய நாமகரணத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். பெயர் சூட்டு விழா அப்படின்ட்டு இப்போல்லாம் சொல்கிறது, அந்த நாமகரணத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ச நந்தகோபகுமாராய ஸ்ரீ கோவிந்தாய நமோ நமஹ. யதுகுலத்தில் பிறந்து நந்தகோபன் யசோதைக்கு மகனாக கிருஷ்ணன் அவதரித்து இங்கே வளர்ந்துட்டு வரான். அப்பொழுது வந்து பெயர் வைக்கணும் அப்படின்னு நந்தகோபன் வந்து கர்கர் அப்படின்ற முனிவரை ஆற்றுக்கு வீ அழைக்கிறார். அவர் வந்து யதுகுலத்தோட ஆச்சாரியன். அவர் கர்கருங்கிறவர். அவரை வந்து மரியாதையோட ஆற்றுக்கு கூட்டோம்னா அவரும் ஆற்றுக்கு வர வந்தவுடனே குழந்தைய பார்த்துட்டு இவ்வளோ தேஜஸாக இருக்குது இந்த குழந்தை, ரொம்ப சிறப்பான அம்சங்கள்லாம் அந்த குழந்தைக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இது பண்ணுறார். அப்போ அவர் சொல்கிறார், பட்டத்திரி வந்து அந்த ஸ்லோகத்தை சொல்வார். கதமஸ்ய நாம குர்வே சகஸ்ரநாம்னோ அனந்தநாம்னோ வா இதி நூனம் கர்கமுனிச்சக்ரே தவ நாம நாம ரகசி விபோ. இந்த குழந்தை வந்து ஆயிரம் நாமங்களுக்கும் அளவில்லாத நாமங்களை உடையதாக இருக்கே, இதுக்கு எப்படி நம்ம பெயர் சூட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ரொம்ப கேள்வி கேட்டுட்டு ஆலோசிச்சுட்டு இதுக்கு தகுந்த பேராக தான் சூட்டணும், அதுவும் ரொம்ப ரொம்ப ரகசியமாக இருக்கணும், கம்சனுக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷலாக இது பண்ணிட்டாக்கா கம்சனுக்கு தெரிஞ்சு போயிடும், அதனால ஒரு சிம்பிளாகவும் இருக்கணும், ஆனால் இந்த குழந்தைக்கு ஏற்றதாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆலோசிச்சுட்டு ஒரு பேரை தேர்ந்தெடுக்கிறாராம். அது எப்படி அப்படின்னாக்க, கிருஷி அப்படின்னா தாத்து அப்படின்னு அர்த்தம். இப்போ கூட நம்ம ஹிந்தியில் சான்ஸ்கிரிட்லலாம் அந்த வேளாண்மை அப்படின்றத கிருஷி அப்படின்றது சொல்லுவோம் நம்ம. ஸோ அந்த எலிமெண்ட்டோட இதுதான் வேர்டு தான் அந்த கிருஷி அப்படின்றது. ஸோ எல்லாத்துக்கும் மூலமாக இருக்கிறது கிருஷி அப்படின்னு கூட நம்ம அப்படி வச்சுக்கலாம். ஸோ அந்த வேர்டை, அந்த எழுத்தை அவர் எடுத்துட்டு கிருஷி அப்படின்னு அந்த எழுத்தோட நா அப்படிங்கிற எழுத்தையும் சேர்த்துண்டு கிருஷ்ணன் அப்படின்னு அழகாக அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறார். பேர் வச்சுட்டு இந்த குழந்தை சாதாரண குழந்தை இல்லை, எல்லா அசுரர்களையும் வெல்ல போகிறது, உலகத்தையே காக்க போகிறது, தர்மத்தை நிலைநாட்ட போகிறது அப்படின்னு எல்லா விருத்தாந்தங்களையும் அழகாக நந்தகோபன்ட்ட சொல்லிவிட்டு, ஆனால் இவ்வளோ சொல்கிற இது எல்லாமே ரகசியமாக இருக்கணும், எதுவுமே வெளியில் எதுவுமே தெரியக்கூடாது, இது சாதாரண குழந்த மாதிரியே உங்ககிட்ட செல்லமாகவும் அழகாகவும் எல்லா லீலைகளையும் பண்ணிட்டு ரொம்ப அழகாக வளர்ந்துட்டு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் பலராமனுக்கு ராமன் அப்படின்ற பேரையும் சூட்டுறார். அதுவும் ரொம்ப அழகாகவும் இதுவாகவும் வளர்ந்துட்டு வருது. இவ கிருஷ்ணனுக்கு வசு வாசுதேவன் அப்படிங்கிற பேர் இன்னும் சில பேர்கள்லாமும் கூடவே கர்கர் சூட்டுறார். அப்படி எல்லா அந்த நாள் எப்படி இருக்குன்னாக்க ஒரு கோலாகலமான நாளாக இருக்குது. பிறந்த நாள் விழானா இப்போ கிருஷ்ணன் பிறந்தது சொல்லவா வேணும், அவ்வளோ எல்லா அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ கோலாகலமாக எல்லாருமே எல்லாருக்கும் நந்தகோபனுக்கு கிடைக்காத ஒரு பெரிய வரம் கிடைச்சதுனால எல்லாருக்கும் தான தர்மம் பண்ணி எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இந்த குழந்தை குழந்தைய எல்லாரும் சீராட்டி பாராட்டி வந்து இது பண்ணிட்டு அவ்வளோ அழகாக இது பண்ணிட்டு வரா. கோலாட்டமான கோலாட்டம், எல்லா டான்ஸு பாட்டு அப்படின்னு எல்லாருமே விருத்தாந்தங்களும் அவ்வளோ இதுவாக பண்ணிட்டு வரா. இவன் அந்த கர்கர் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறார். இவன் எப்படிப்பட்டவன், யாராவது அவனுக்கு துன்பத்தை நினைக்கணும்னு சொன்னால் அவள் கண்டிப்பாக தீய கதியை தான் அடைவா. ஆனால் இவனுக்கு அன்பு செலுத்தணும்னு நினைக்கிறவாளுக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் என்னத்தை கொடுப்பான், ரொம்ப சந்தோஷத்தையும் மோட்சத்தையும் தான் கொடுப்பான். அப்படிப்பட்ட தேஜஸ்வியான குழந்தை உனக்கு பிறந்திருக்கான். ஆனால் இது எல்லாமே நீ ரகசியமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இந்த குழந்தைய யசோதை எப்படி வளர்க்குறா அப்படின்றதெல்லாம் நம்ம பாலலீலா அதில் வந்து நிறையவே நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த இதில் வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். கர்கேத நிர்கதேஸ்மின் நந்திதநந்தாதி நத்யமான ஸ்வம் மத்கதத்முத்கதத்கருணோ நிர்கமய ஸ்ரீமருத்புராதீஷா அப்படின்னு நாராயண பட்டத்திரி இதை முடிக்கிறார்.